கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 3.5% வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்றக் கழகம் 2.5 ஆண்டுகள் முடிவடையக்கூடிய நிலையில் இதுவரைக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றாத திமுக தற்பொழுது பிரான்ஸ் நாட்டிற்கு தமிழகத்தில் முதலீடுகள் செய்வதற்காக வெளிநாட்டு நிறுவனங்களை தமிழகத்தில் முதலீடு செய்வதற்காக தற்பொழுது பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அவரது குடும்பத்தில் உள்ளவர்களும் குறிப்பாக அவரது மனைவி துர்கா ஸ்டாலினும் சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் தற்பொழுது துர்கா ஸ்டாலின் அவர்களின் சொத்துக்கள் வருமானத்திற்கு அதிகமாக இருப்பதாக உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பிரான்ஸ் நாட்டில் காவல்துறையினர்கள் பிரான்ஸ் காவல்துறையினர்கள் மூலமாக துர்கா ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் இதுபோன்ற நிகழ்வு தற்பொழுதுதான் முதல் முறையாக நடைபெற்று இருக்கிறது என்றும் குடும்ப சுற்றுலாவாக தமிழக மக்களின் வரிப்பணத்தில் இவர்கள் சென்றுள்ளது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. காரணம், இதற்கு முன்பாக சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்றுள்ளார். 5000 கோடிக்கு மேலாக முதலீடுகள் ஈட்டப்பட்டுள்ளது என்று கணக்கு காட்டப்பட்டாலும் இதுவரைக்கும் எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் தொடங்கவில்லை, வேலைவாய்ப்பும் கொடுக்கவில்லை. ஆனால் தற்பொழுது மீண்டும் முதலீடு ஈட்டுவதற்கு என்று சொல்லிவிட்டு தற்பொழுது சுற்றுப்பயணமாக மேற்கொண்ட ஸ்டாலின் அவர்களும் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் தற்பொழுது உளவுத்துறையினர்கள் பார்வையின் அடிப்படையில் துர்கா ஸ்டாலின் அவர்களின் சொத்து மதிப்புகள் பிரான்ஸ் நாட்டில் நடவடிக்கைகள் மேற்கொண்டதாக உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தற்பொழுது துர்கா ஸ்டாலின் அவர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 6500 கோடி முடக்கப்பட்டிருப்பதாகவும் இத்தனை ஆண்டுகளாக வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் வைத்ததாகவும் இந்த பணங்கள் எல்லாம் எப்படி வந்தது என்றும் தற்பொழுது பிரான்ஸ் நாட்டில் துர்கா ஸ்டாலின் அவர்களை விசாரணை செய்ய உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. குடும்பமே தற்பொழுது ஊழல் செய்து அதை மறைப்பதற்காக வெள்ளைப்பணமாக மாற்றுவதற்காக தமிழக மக்கள் வரிப்பணத்தை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் வெளிநாட்டில் முதலீடுகளை தனது சொந்த தேவைக்காக பெற்றிருப்பது பெரும் குற்றம் என்று கருதப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒருவேளை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம்? கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.